அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் திரையரங்கங்களில் வெளியாகி இருக்கிற ஹரா படம் பற்றி நறுக் சுருக்குன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை என்பார்கள். அதுபோல் நடிகர் மோகன் அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. தொண்ணூறுகளில் இவரை நினைத்து தூக்கம் தொலைத்தவர்கள்தான் அதிகம். இசைஞானி அவர்களின் பாடல்கள் மூலம் மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட வெள்ளி விழா நாயகன் மோகன் நீண்ட இடைவெளிக்கு பின் இன்று மீண்டும் வெள்ளித்திரையில். ஹரா தற்போது வெளியாகியிருக்கும் மோகன் அவர்களின் புதிய திரைப்படம். மைக் மோகன் என்று அழைக்கப்படும் இவர் தற்போது ஹரா படத்தின் மூலம் கன் மோகனாக மாறியிருக்கிறார். பொதுவாகவே நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு தலையெழுத்து என்ன அப்படின்னா, ஒருத்தங்களை நம்ம ஃபஸ்ட்டு எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் பார்ப்போம். இதுதான் தமிழ் சினிமாவோட மாற்ற முடியாத ஒரு விதின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த ரூட்டிலேருந்து நம்ம கொஞ்சம் கடந்து வேறு ரூட்டுக்கு போகலான்னு பார்க்கையில் அங்கே லிஃப்ட் ஆகுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். லிஃப்ட் ஆகிட்டால் ஓகே, பட் ஆகலை அப்படின்னா அது ரொம்ப பெரிய கஷ்டம். அப்படித்தான் முயற்சி பண்ணியிருக்கிறாரு மோகன் அவர்களும். ஹரா படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவின் வழக்கமான ஒரு அப்பா மகள் சென்டிமெண்ட், இதை வந்து ஒரு ஒரு அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் இந்த கதையை நகர்த்தியிருக்கிறாங்க. இப்பேற்பட்ட கதைகளை வந்து நம்ம தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமாக நம்ம பார்த்து பார்த்து பழகிப்போன ஒரு கதை இது. இத்தனை ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு நடிக்க வருகிற மோகன் கதையில் மிக கவனமாக இருந்திருக்க வேண்டும். அவர் மைக் பிடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, கன் பிடிக்காமல் கதையை பிடித்திருந்தால் இன்னும் அவர் மேலே ஏறி இருக்க முடியும். வயதுக்கேற்ற கதாபாத்திரத்தை மிக சரியாக தேர்வு செய்திருக்கும் மோகன் கதையில் கோட்டை விட்டுவிட்டார். பல வெள்ளி விழா படங்களை கொடுத்த மோகன் இந்த படத்தையும் அள்ளி கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் கிள்ளி கூட கொடுக்கவில்லை என்பதுதான் ரசிகர்களின் மிகப்பெரிய வருத்தம். படத்தில் மோகன் என்கிற ஒரு கதாபாத்திரத்தை மட்டுமே வைத்து நகர்த்தி விடலாம் என்று நினைத்திருக்கிறார் இயக்குனர். பிரபலமான ஒரு நடிகர் நடிகையோ ரிட்டன் வருவதில் ரசிகர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியே. ஆனால் அதை தாண்டியும் அவர்கள் முன்பு வெற்றியை எந்த இடத்தில் விட்டார்களோ அந்த வெற்றியை இன்று அதே இடத்தில் துவங்கி இருந்தால் தமிழ் ரசிகர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியிருப்பார்கள். இரண்டாவது இன்னிங்ஸில் வரும் நடிகர்கள் அவர்கள் அந்த படத்தை வெற்றி பெற வைக்காவிட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். காலகட்ட இடைவெளி, தலைமுறை மாற்றம், இவர்களுக்கு தகுந்தாற்போல் இயக்குனர் அவரை வைத்து இயக்க வேண்டும். அதற்கு தகுந்த கதை வேண்டும். ஒரு நடிகரின் முகத்தை வைத்து மட்டுமே யாரும் படத்தை பார்க்க வந்துவிட மாட்டார்கள். அந்த நடிகருக்காக வரும்பொழுது அந்த நடிகர் எந்த மாதிரியான கதையில் நடித்திருக்கிறார், அது அவருக்கு பொருத்தமாக இருக்கிறதா, அந்த படம் வெற்றி பெறுகிறதா என்பதை தான் முதலில் பார்ப்பார்கள். ஆகவே இரண்டாவது இன்னிங்ஸில் நம்மை அடையாளப்படுத்துவது பெரிய விஷயம் அல்ல, ரசிகர்களை ஆச்சரியப்படுத்துவது தான் மிகப்பெரிய விஷயம். சினிமா இன்றைக்கு நிறையவே மாறிவிட்டது. ஆகையால் இதில் சாதிக்க வரும் பழைய நடிகராகட்டும் புது நடிகராகட்டும் காலகட்ட மாற்றத்தை மனதில் வைத்து கதைகளை தேர்வு செய்து நடித்தால் மட்டுமே இங்கு வெற்றி பெற முடியும். மைக் மோகனை பார்த்து நீண்ட வருடங்களானவர்கள் கன் மோகனை பார்க்க வேண்டுமானால் இந்த படத்தை தியேட்டருக்கு சென்று பார்க்கலாம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.